வணக்கம் என் நண்பர்களே, நான் உங்கள் Yuvaraja பேசுகிறேன் சிதம்பரத்திலிருந்து. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்லை அப்படின்னா கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவையான மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று அனைத்தையும் பெற்று வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டி இந்த தமிழ் புத்தாண்டின் rasi பலன்களை ஆரம்பிக்கிறேங்க. இந்த 2024 தமிழ் புத்தாண்டுல இருந்து கும்பராசியை பொறுத்த வரைக்கும் புதுசா வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை கட்டாயம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு வீடு வாங்கும் யோகம், வண்டி வாங்கும் யோகம், நிலம் வாங்கும் யோகமும் கிடைக்கும். பொறுப்புகள் அதிகரிக்கும். அதனால பணிச்சுமையும் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். உங்க ஆபீஸ்ல ப்ரமோஷனும் எதிர்பாராத இடத்துக்கு டிரான்ஸ்பரும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு நல்லதுக்கு தான். இது வரைக்கும் எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தடைப்பட்டு போச்சோ அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ மல மலன்னு நிறைவடையுங்க. பொதுவா ஆங்கில புத்தாண்டை விட தமிழ் புத்தாண்டு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எதுக்காக அப்படின்னாக்கா, எப்போ சூரிய பகவான் மேஷ ராசிக்கு வராரோ அதை தான் தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 14 அப்படின்னு சொல்றோம். அந்த அளவுக்கு தமிழ் புத்தாண்டுக்கும் ஜோதிடத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. தமிழர்களுடைய பண்டிகைகள்ல சித்திரையில் வரும் புத்தாண்டு ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இப்பெல்லாம் தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த காலகட்டத்தில இருந்தே 1000 2000 வருடங்களுக்கு முன்னாடியில இருந்தே சித்திரை மாதம் 1ஆம் தேதி பிறந்தது அப்படின்னாக்கா வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நம்பிக்கையே இருக்கு. அதையே தான் மன்னர்களும் ஃபாலோ பண்ணி வந்தாங்க. Tamil வருஷங்க மொத்தம் 60 இருக்குங்க. அதுல தற்போது பிறக்க போவது குரோதி வருடம். மேஷ ராசியில சூரிய பகவான், குரு பகவான் இருப்பாங்க. மிதுன ராசியில சந்திர பகவான் இருப்பாரு. கன்னி ராசியில கேது பகவான் இருப்பாங்க. கும்ப ராசியில சனி பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் இருப்பாங்க. அதே போல மீன ராசியில ராகு பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் என்கின்ற நவ கிரகங்களின் சஞ்சாரத்துல தான் இந்த ஆண்டு ஆரம்பிக்குது. இந்த காலகட்டத்துல கும்பராசியினருக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விரிவா பார்க்கலாம். கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரி அதை எடுத்தாங்கன்னா டப்பு டப்புன்னு முடிச்சு தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. பல நேரம் சுறுசுறுப்பா துரு துருன்னு இருப்பாங்க. சில நேரம் பாத்தீங்க அப்படின்னாக்கா பொறுமைசாலி அப்படின்னு சொல்லலாம். தூங்குனா கும்பகர்ணம் போல தூங்கணும் அப்படின்னாக்கா டயர்டா இருக்கணும், சோம்பேறித்தனமா இருக்கணும் அப்படின்னாக்கா அப்படியே இருப்பாங்க டல்லா. ஏதாவது ஒரு வேலை முடியணும் அப்படின்னாக்கா சும்மா டப்பு டப்பு டப்புன்னு முடிச்சு தூக்கி கடாசிட்டு அடுத்த வேலை என்னப்பா கொடுப்பா அதையும் முடிப்பா அப்படின்னு சொல்லி எடுத்து முடிப்பீங்க. அந்த விஷயத்துல கும்பராசிக்காரங்க ஒரு ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லலாங்க. சில நேரம் சோம்பலும் தள்ளி போடும் குணமும் இவங்க கூட இருந்தாலும் பல நேரம் ஆன் டைம்ல ஒருவேளை இன்னைக்கு இந்த நேரத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னாக்கா அந்த வேலையை அப்பவே முடிச்சிருவாங்க. கடமையில சின்னதா கூட விலக மாட்டாங்க. அது குடும்பத்தை பாத்துக்கிற பொறுப்பா இருந்தாலும் சரி, வேலை செய்யறதா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, நண்பர்கள் வட்டாரத்துல இருந்தாலும் சரி, இவர்களுடைய கடமையை கதை கச்சிதமா முடிப்பாங்க. பொதுவாகவே கும்பம் அப்படின்னாக்கா ஒரு மரியாதைக்குரிய ராசிங்க. இவங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு 2000 3000 வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஒரு பெரிய செல்வந்தர்களா, ஒரு ஜவான்களா, ஒரு நாட்டின் ராஜாவா, மன்னர்களா இருந்திருக்கிறாங்க. உங்களுக்கே தெரியும், இந்த கோயிலுக்கு மேல உச்சியில வச்சிருப்பாங்க கும்பம் அப்படின்னு சொல்லிட்டு கும்ப கலசம். அதே மாதிரி ஒரு கோயில்ல ஒரு விசேஷம் அப்படின்னாக்கா பூர்ண கும்பம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல இருக்கிற ஒரு முக்கியமான ஆள், ஒரு பெரிய ஆளு அவங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு கும்பராசிக்காரங்க எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு காலகட்டத்துல பயங்கர வசதியான செல்வந்தர்களா இருந்திருக்கிறாங்க. இது எல்லாமே பழைய ஓலைச்சுவடையில பக்காவா சித்தர்கள் எழுதி வச்சிருக்கிறாங்க. அதனாலேயே இவர்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பெருசா உயர்ந்து ஓங்கி தான் இருக்கும். இந்த காலகட்டத்தில் என்னதான் நீங்க ஏழைகளா இருந்தாலும் உங்களுடைய 40 வயசுக்கு மேல உங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே நீங்க அட்ராக்ட் பண்ணுவீங்க, புடிச்சு இழுப்பீங்க. பொதுவா இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா யாருடைய அந்தரங்க பிரச்சனையிலுமே தேவையில்லாம மூக்க நுழைக்க மாட்டாங்க. இந்த ராசிக்காரங்க அநேகமா ஒரு 90% மக்கள் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்து மேல ரொம்ப பாசமா அந்யோன்யமா இருப்பாங்க. தாய், தந்தை, சகோதர சகோதரிகள், மனைவி, பிள்ளைகள் மேல அதிக பாசம் வச்சிருப்பாங்க. இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருந்தும் இந்த ஏழரை சனி பகவான் ஆரம்பிச்ச காலகட்டத்துல இருந்தே குறிப்பா போன 5 வருஷமா இவங்க பார்க்காத கஷ்டம் இல்ல, படாத வேதனை இல்ல, சந்திக்காத துரோகமே இல்ல. எதை தொட்டாலும் மன கஷ்டம், பண கஷ்டம், உடல் நல கஷ்டம், தொழில வேலையில ஏகப்பட்ட நஷ்டம் எல்லாமே மாற போதுங்க. இந்த 2024 தமிழ் புத்தாண்டுல இருந்து இந்த சுகபோகக்காரகன் ராகு பகவான் உங்களுடைய கும்பராசிக்காரர்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை வாரி வழங்க போறாருங்க. புத்தாண்டு பலன்கள் அப்படின்றது குரு பகவானுடைய Peyarchi நகர்வுகள், சனி பகவானுடைய Peyarchi, ராகு மற்றும் கேது பகவானுடைய Peyarchi, கூடவே சூரியன் இருக்கிற இடம், சுக்கிரன் Peyarchi ஆகிறது, புதன் பகவான் Peyarchi ஆகிறது, செவ்வாய் பகவானுடைய Peyarchi, இது எல்லாத்தையுமே ஒட்டு மொத்தமா சேர்த்து அதுல வர பலன்களை தான் புத்தாண்டு பலன்களா நம்ம சொல்லுவோம். அதனாலதான் முக்கியமான பெயர்ச்சிகளுடைய பலனை விட புத்தாண்டுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில ராகு பகவான் குடும்பஸ்தானமான இரண்டாவது இடத்திற்கும் எட்டாம் வீடான அஷ்டமஸ்தானத்துல கேது பகவானும் பயணம் செய்யறாங்க. பொதுவா இந்த ராகு பகவான் கேது பகவான் அப்படின்னாக்கா உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், நானும் சொல்லி இருக்கிறேன். ஒரு ராட்சச ஒரு அசுர கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு எட்டாம் இடம் என்பதே ஒரு கெட்ட இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எட்டாவது இடத்துல கேது பகவான் இருந்தாங்க அப்படின்னாக்கா கெட்டவன் எட்டினில் கிட்டினில் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. கெட்ட இடத்துல ஒரு கெட்ட பர்சன் இருந்தாங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லதுதான். இந்த காலகட்டத்துல நிறைய தான தர்மத்தை பண்ணுவீங்க. குருஜி நாங்களே ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறோம், என்ன நீங்க தான தர்மம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்றீங்களே, எங்களுக்கு யாராவது கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறது எனக்கு கேக்குது, புரியுது. குடும்பஸ்தானத்துல ராகு பகவானால வருமானம் பல மடங்கு அதிகரிக்குங்க. குடும்பத்துல நீண்ட நாட்களாக இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கும். அதே நேரம் யாருக்குமே வாக்கு கொடுத்து மாட்டிக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கே நீங்க செய்ய வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. அதனால இவங்களுக்கு இந்த உதவி செய்யலாம், அதன் மூலமா நம்மளுக்கு நல்ல பேர் கிடைக்கும், பந்தவா இருக்கும், அதெல்லாம் வேணாங்க. கொஞ்ச நாள் தள்ளி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான விஷயத்தை பக்கவா முடிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போதைக்கு உங்களுக்கு ஏழரை நடக்குது. சனி பகவானுடைய உக்கிரமான பார்வையிலிருந்து நீங்க தப்பிச்சுக்கலாம். இந்த ராகு பகவானுடைய நிழல் அதை மறைக்கும். ஏன்னா ராகு பகவான் சொன்னாலே ஒரு நிழல் கிரகம், சாயா கிரகம் அப்படின்னு சொல்லலாம். அதனால யாருக்குமே வாக்கு கொடுக்காதீங்க. பேசும்போது நிதானமா பேசுங்க. யாராவது பேசுறாங்க ஏதாவது பேசுறாங்க அப்படின்னாக்கா அது உங்களை தான் பேசுறாங்க, தப்பா பேசுறாங்க அப்படின்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டு சண்டைக்கு போயிடாதீங்க. ஏன்னா அதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. வேலை செய்யற இடத்துல, தொழில் செய்யற இடத்துல ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்குங்க. இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயத்தை நீங்க வேலை செய்யற இடத்துல செஞ்சா கூட அதுல இருந்து ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சின்னதா மிஸ் பண்ணிருப்பீங்க. அதன் மூலமா உங்க வேலை செய்யற கம்பெனிக்கோ இல்ல அந்த பர்டிகுலர் ப்ராஜெக்ட்டுக்கோ லாபம் கம்மியா இருக்கும், இல்லைன்னா நஷ்டமாயிருக்கலாம், இல்லைன்னா அந்த SLA service level அக்ரிமெண்ட்டை முடிக்க முடியாம போயிருக்கலாம். நீங்களே நிறைய நேரம் வருந்திருப்பீங்க, இதை கூட நான் மிஸ் பண்ணிட்டேன்னா இது எனக்கு நல்லா தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, தொழில் செய்யறவங்க நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜி இந்த இடத்துல நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, இது தப்பா பண்ணிட்டோமே, இதை நம்ம வேற மாதிரி பண்ணிருக்கணுமே, அடடா எப்படா நான் மிஸ் பண்ண, இது எல்லாமே எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நேரம் வருந்திருப்பீங்க, கண் கலங்கி இருப்பீங்க. அது எல்லாமே சரியாயிடுங்க. அசுர கிரகம் ராகு பகவான் வந்துட்டார். உங்களுடைய மூளையை பக்காவா தீட்டி இந்த நேரத்துல என்ன செஞ்சா உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு பக்காவா கொடுத்துருவாரு. கூடவே இல்லீகலா பணம் சம்பாதிக்கிற ஐடியாவையும் கொடுப்பாரு. அதை மட்டும் நீங்க தள்ளி வச்சுட்டு நல்ல விஷயத்தை கையில எடுங்க, ஏகப்பட்ட லாபத்தை நீங்க குவிக்கலாம். ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும், பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும் கவனமா இருக்கிறது, கவனமா பேசுறது நல்லது. இல்லைன்னா உங்களுடைய பெயர் கெட்டு போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. தொழில் செய்யறவங்க பாத்தீங்க அப்படின்னாக்க எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் சரி, அவர்களுடைய பேச்சின் மூலியமா, அவர்களுடைய சுறுசுறுப்பான துருதுரு என்று இருக்கும் செயல்களின் மூலியமா நிறைய வாடிக்கையாளர்களை ஈர்ப்பீங்க. புதுசு புதுசா நிறைய ஐடியாஸை நீங்க உங்களுடைய தொழில்ல கொண்டு வந்து அதன் மூலியமா நிறைய லாபத்தை நீங்க அடைவீங்க. சில நேரம் நீங்க உங்க பார்ட்னர் கிட்ட பேசும்போது, இல்லப்பா இந்த மாதிரி ஐடியா பண்ணா போதும், செம்மையா இருக்கும், இதுக்கு நம்ம இவ்வளவு செலவு பண்ற மாதிரி இருக்கும், ஆனா இந்த ஐடியா மூலியமா, இந்த சலுகைகள் மூலியமா, இந்த ஆஃபர், இந்த டிஸ்கவுண்ட் கொடுக்கறது மூலியமா நம்மளுக்கு இவ்வளவு ப்ராஃபிட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய மூளையே ஒரு கால்குலேட்டர் மாதிரி வேலை செஞ்சு பக்கவா கணக்கு போட்டு கொடுப்பீங்க. அதுல வெற்றியும் கிடைக்கும். ஏன்னா கேது பகவான் ஞானக்காரகன். அதனால அவர் உங்களுக்கு இந்த மாதிரி விஷயத்துக்கு தேவையான ஞானத்தை அள்ளி கொடுப்பாருங்க. உங்களுடைய கடின உழைப்பையும் உங்களுடைய அறிவையும் ஞானத்தையும் புத்தியையும் யூஸ் பண்ணி பல வழிகள்ல இருந்து வருமானத்தை நீங்க ஈட்டுவீங்க. கடினமாக உழைக்கிறதுக்கு உங்களுக்கு சக்தி அதிகரிக்கும். 1 லட்சம் சம்பாதிச்ச இடத்துல 5 லட்சம் 50 லட்சம் வருமானம் பார்க்கும் யோகம் வரும். ஒரு சிலருக்கு புதையல் யோகம் அப்படின்ற மாதிரி, கோட்டீஸ்வர யோகம் அப்படின்ற மாதிரி திடீர் பணம் பல வழிகள்ல வந்து கொட்டும். உங்களை சுத்தி பாசிட்டிவ் எனர்ஜி சும்மா பக்காவா தெரிச்சு ஓடுங்க. இந்த காலகட்டத்துல அடிக்கடி பயணங்கள் போற மாதிரி இருக்கும். உறவினர்கள் வீடா இருக்கட்டும், நண்பர்கள் வீடா இருக்கட்டும், தொழில் நிமித்தமா இருக்கட்டும், இல்ல சுற்றுலா போற மாதிரி இருக்கட்டும், அடிக்கடி நீங்க டிராவல் பண்ணுவீங்க, பயணம் போவீங்க. அதன் மூலியமா மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். தொழிலா இருந்தாக்கா லாபம் பெருகும், வேலையா இருந்தாக்கா மரியாதை அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக உங்களை புரிஞ்சிக்காத, உங்கள் மேல் கோபத்தை காட்டிய உயர் அதிகாரிகளும் உங்களுடைய ஓனரும் உங்களுடைய டீம் லீடும் உங்களுடைய கூர்மையான அறிவை இந்த காலகட்டத்தில் பார்ப்பாங்க. அதன் மூலியமா உங்களுக்கு முக்கிய பொறுப்புகளை கொடுப்பாங்க. அந்த பொறுப்புகளை நீங்க சரியா செய்யும் பட்சத்துல உங்களுக்கு promotion, increment, award, reward, incentive, bonus சொல்லிட்டு ஏகப்பட்டது நீங்க இவ்வளவு வருஷமா எதிர்பார்த்தது எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா வந்துகிட்டே இருக்குங்க. ஒரு லெவல் இல்லைன்னா 2 லெவல் கூட முன்னாடி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த 18 மாசத்தை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிகமான பொறுப்புகளை உங்ககிட்ட கொடுக்கறதால பணி சுமையும் அதிகரிக்கும். நம்ம எப்படா இந்த வேலையை முடிக்க போறோம் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் அதை செஞ்சு முடிக்கிறதுக்கான யானை பலத்தை ராகு பகவான் உங்களுக்கு கட்டாயமா கொடுப்பாரு. வருமானம் நிறைய இருக்குங்க.
அதே நேரம் உங்களுக்கு செலவும் இருக்கு. திடீர் செலவுகளால கையில வச்சிருக்கிற பணம் தண்ணியில போட்டா வெள்ளம் போல கரையும். அதனால எவ்வளவு பணம் வந்தாலும் அந்த பணத்தை உங்களுக்கு ஒரு கடன் இருக்கு அப்படின்னாக்கா அந்த கடனை அடைச்சிடுங்க. ஏதாவது ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னாக்கா இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்க கையில பணத்தை வச்சுக்காதீங்க, எதிராவது போட்டு லாக் பண்ணி வச்சிருங்க. அப்ப பாப்போம் யாரு எப்படி அந்த செலவு வருதுன்ட்டு. இல்லையா ஒரு சுப செலவா பண்ணிடுங்க. ஒரு இடம் வாங்குறதா இருக்கட்டும், ஒரு நகை வாங்குறதா இருக்கட்டும், இல்ல இல்லத்தின் சுப நிகழ்ச்சிகளை நடத்துறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான செலவுகள் கட்டாயமா உங்களுக்கு இருக்குங்க. நிறைய நேரம் ஒரு விதமான ஒரு பயமும் பதட்டமும் வந்து போகும். காரணம் என்ன அப்படின்னாக்கா போன 5 வருஷமா நிறைய விஷயத்துல நீங்க அடிபட்டிருக்கீங்க, அவதிப்பட்டிருக்கீங்க, மனம் சோர்வா இருந்திருக்கும். அதனால அப்படியே நடந்துரும் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி நடக்காது. என்ன நம்புங்க, உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மூளைக்கு இப்போதைக்கு பாசிட்டிவிட்டி தான் தேவை. இந்த காலகட்டத்தில் என்னதான் மனசு தடுமாற்றமா இருந்தாலும் சில நேரத்துல பக்காவான தெளிவான அட்டகாசமான முடிவை எடுப்பீங்க. நிறைய பேர் நீண்ட நாட்களாக புது வீடு வாங்கணும், ஏற்கனவே கட்ட ஆரம்பிச்சு விடப்பட்ட வீட்டை கட்டி முடிக்கணும், இல்லைன்னா இந்த வீட்டை கொஞ்சம் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணணும், ரூம் ரொம்ப சின்னதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சுகபோக காரகன் உங்களுடைய குடும்ப இடத்துல இருக்காரு அப்படின்றதால ராகு பகவானை இதை எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கிறதுக்கான சூழ்நிலையை உங்களை சுத்தி ஏற்படுத்தி கொடுப்பார். எந்த முடிவை எடுத்தாலுமே சரி, அதுல வெற்றி மேல வெற்றியை நீங்க பெறுவீங்க. நினைத்த காரியம் நினைச்சபடியே கதை கச்சிதமா நடந்தேருங்க. இன்னும் பக்காவா சொல்லணும் அப்படின்னாக்கா நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும், தொட்டதெல்லாம் தொலங்கும், வச்சதெல்லாம் விளங்கும். உங்களுடைய மனைவி, கணவன், குழந்தைகள் சந்தோஷமா சுபீட்சமா இருப்பாங்க. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த அந்த கருத்து வேறுபாடுகள், அந்த சண்டைகள், சச்சரவுகள் எல்லாமே நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். சந்தோஷமா இருப்பீங்க. இல்லைனாலும் இருங்க. ஏன்னா நீங்கெல்லாம் மகிழ்ச்சிகரமான மனநிலையில இருக்கும் பொழுதுதான் உங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே உங்களை நோக்கி வரும். வீட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா சத்தம் போடாத சண்டை லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால அமைதியா எதா இருந்தாலுமே பாசமா பக்குவமா நடந்துக்கங்க. பிரிந்த சொந்தங்களும் தேடி வந்து நட்பு பாராட்டுவாங்க. அது சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, பழைய நண்பர்களா இருந்தாலும் சரி, உறவினர்களுடைய வருகையால நட்பலன்கள் நிறைய ஏற்படும். அதே நேரம் தீய பழக்க வழக்கங்கள் இல்லாம பாத்துக்கோங்க. இந்த தண்ணி, தம்மு இந்த மாதிரியான போதை வஸ்துகள் இல்லாம பாத்துக்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லது. இல்லனா போதைக்கு அடிமையாகிற வாய்ப்புகளும் இருக்கு. அதனால உஷாரா இருங்க. இந்த காலகட்டத்தில் சொந்தமா பூமி, மனை, வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, இந்த யோகங்கள் எல்லாமே உங்களுக்கு உண்டாகிறதுக்கு தேவையான பணவரவு மிகவும் சிறப்பா இருக்குங்க. உங்களுடைய குடும்பத்தின் தேவைகள் அனைத்தையும் பக்கவா பூர்த்தி செஞ்சு எல்லாருமே சந்தோஷமா பாத்துப்பீங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா மக்களிடம் ஆதரவு சிறப்பாக இருக்கும், மன மகிழ்ச்சி ஏற்படும், உங்களுடைய பேச்சுக்கும் மதிப்புக்கும் மரியாதை கிடைக்கும். கட்சி பணிகளுக்காக நிறைய செலவுகள் செய்ய நேர்ந்தாலும் வரவேண்டிய பண வரவுகள் வந்து சேரும். இந்த காலகட்டத்தில் மக்களுக்காக நிறைய நல்ல விஷயங்கள் நீங்க செய்வீங்க, கொண்டு வருவீங்க. அதன் மூலியமா மக்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா பயிர் விளைச்சல் சிறப்பா இருக்குங்க. நீங்கள் விளைவிச்ச பொருட்களுக்கு ஏற்ற விலையை சந்தையில கொடுக்கறதால லாபங்கள் பல மடங்கு பெருகும். பணவரவு சிறப்பா இருக்கும். அதனால புதிய நவீன கருவிகளை வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் ஏற்படும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு திறமைக்கேற்ற கதாபாத்திரங்கள் கிடைக்கப்பெற்று உங்களுடைய ரசிகர்களுடைய ஆதரவை நீங்க பெறுவீங்க. இதுவரைக்கும் நிலுவையில இருந்து வந்த பணத்தொகைகள் எல்லாமே உங்க கைக்கு இந்த காலகட்டத்தில் வந்து சேரும். உங்களுடைய எண்ணங்கள், ஐடியா எல்லாமே பாத்தீங்க அப்படின்னாக்கா பயங்கர கிரியேட்டிவா இருக்கும். யாருமே யோசிக்காத விஷயத்துல நீங்க யோசிப்பீங்க, செய்வீங்க. இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்துல தான் இப்போ இருக்கிற லீடிங் டைரக்டர்ஸ், ஆக்டர்ஸ் எல்லாமே சாதிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா கல்வியில முன்னேற்றமான நிலை இருக்கும். தேவையற்ற நட்புகளை, பொழுதுபோக்குகளை அவாய்ட் பண்றது, தவிர்க்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லது. நிறைய பேர் நிறைய போட்டிகள்ல கலந்துகிட்டு பரிசு பாராட்டுகளையும் பெறுவாங்க. பள்ளியில இருந்து எதிர்பார்க்கிற உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வர மே மாசம் குரு பகவானுடைய Peyarchi கும்பராசியை பொறுத்த வரைக்கும் வெற்றி தேவதை வீட்டில் அடியெடுத்து வைக்க போகிறார் அப்படின்னு சொல்லாங்க. முக்கியமா உங்களுடைய ருண ரோக சத்ரு அப்படின்ற மாதிரி கடன்கள், எதிரிகள், நோய், இந்த மூணு விஷயத்துல இருந்தும் நீங்க விடுபட போறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த காலகட்டத்துல நீங்க அனுபவிச்சு வந்த கஷ்டங்களுக்கு மருந்து போடும் விதமாக குரு பகவான் உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை செய்ய போறாருங்க. வேலை இல்ல அப்படின்னு இருந்தவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்க ஒரே டார்ச்சரா இருக்கு, வேலையை விட்டுட்டு போயிடலாமா, வேற ஏதாவது விவசாயம் பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் நம்ம கிட்டே போன் பண்ணி கேட்டிருக்கீங்க. உண்மையா சொல்றேன், விவசாயம் பண்றது நல்ல விஷயம் தாங்க. நிறைய பேர் ஐடில ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க இப்போ விவசாய நிலங்கள் வாங்கி விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் வேலை செய்யற இடத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகுங்க. இது வரைக்கும் நீங்க செஞ்ச வேலை, உங்களுடைய திறமை, டேலண்ட் வெளியில தெரியல அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல குரு பகவான் அதை பக்கவா வெளி உலகத்துக்கு பளிச்சிட வைப்பார். உங்க மேல லைம் லைட் விழுங்க. நீங்க யாருன்னு உங்களுக்கே தெரியல அப்படின்னா கூட அது ஊர் உலகத்துக்கு தெரிய வரும். அட்லீஸ்ட் நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுடைய உயர் அதிகாரிகள், உங்களுடைய ஓனருக்கு தெரிய வரும். அதன் மூலமா பெயர், புகழ், பட்டம், பதவி கிடைக்க பெறுவீங்க. வேலை செய்யற இடத்துல ஊதிய உயர்வு, போனஸ், ஷேர் இந்த மாதிரி கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட நாட்களாக வீட்டுல சந்தோஷமே இல்ல, மகிழ்ச்சியே இல்ல அப்படின்னு இருந்தவங்களுக்கு மகிழ்ச்சி தாண்டவம் ஆடும். நீங்களே உங்க மனசே ரொம்ப உற்சாகமா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. நிறைய பேருடைய முகத்துல ஒரு தேஜஸ் இருக்கும். இந்த ஒரு வருஷம் நீங்க கொஞ்சம் அழகா ஃபீல் பண்ணுவீங்க, அழகா இருப்பீங்க. முக்கியமா குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசியில இருந்து ஐந்தாவது இடத்துல படுதுங்க. ஐந்தாவது இடம் என்பது குழந்தைகள் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானம். இதனாலதான் நான் சொன்னேன் குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. கூடவே பூர்வ ஜென்ம புண்ணியங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. இதற்கு முன்னாடி உங்ககிட்ட கருத்து வேறுபாடால பிரிஞ்சு போனவங்க, சொந்தக்காரவங்களா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், அவங்களே உங்ககிட்ட திரும்பி வருவாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, பணபலமாவது இருக்கணும், இல்லைன்னா படைபலமாவது இருக்கணும், நம்ம கிட்ட ரெண்டுமே இல்லையே, எங்க இருந்து நம்ம முன்னேறது? இருக்கிற கொஞ்ச நஞ்ச நண்பர்கள், சொந்தக்காரங்க கூட நம்மளை விட்டு போயிடுறாங்களே, நிறைய பேர் ஃபீல் பண்ணிருப்பீங்க. அப்பேற்பட்ட மக்கள் தொடர்பு, நண்பர்கள், சொந்தக்காரங்க எல்லாருமே உங்களை தேடி வரும் காலகட்டம் இது. ஒரு சிலர் என்னடா வேலை இது, எவ்வளவு நாள் தானே கை கட்டி வாய்ப்பத்தி வேலை செய்யறது, நம்மளுடைய கடின உழைப்பின் மூலமா, நம்மளுடைய ஐடியா மூலமா நம்ம வேலை செய்யற இடத்துக்கு ஏகப்பட்ட லாபம் வருது. நம்மளுக்கு எதுவும் பெருசா கவனிக்கிறது இல்லையே, பெரிய ப்ரொமோஷனும் கிடையாது, இன்கிரிமெண்ட்டும் கிடையாது, போனஸும் கிடையாது, வேலை செஞ்சு என்னதான் பண்ண போறோம் அப்படின்னு நிறைய பேர் நிறைய நேரம் நினைச்சிருப்பீங்க. ஒரு சிலர் சொந்தமா தொழில் செய்யணும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க, பார்ட் டைம்ல வேலை செய்யணும்னு நினைச்சிருப்பீங்க. இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கைக்கூடி வருங்க. சொந்தமா நீங்க புதுசா ஸ்டார்ட் பண்ணலாம், உங்க நண்பர்கள் கூட பார்ட்னர்ஷிப்ல நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம், இல்ல ஏற்கனவே செஞ்சிட்டு இருக்க தொழிலை நீங்க விரிவுபடுத்தலாம். இந்த காலகட்டத்தில் உங்க மேல இருக்கிற அந்த பாசிட்டிவ் எனர்ஜியால ஏகப்பட்ட கஸ்டமரை, வாடிக்கையாளரை நீங்க புடிச்சு இழுக்கலாம். அதற்கு தேவையான ஞானத்தை குரு பகவான் கொடுப்பாருங்க. எந்த மாதிரி எல்லாம் ஆஃபர் போடலாம், எந்த மாதிரி எல்லாம் டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம், எப்படி எல்லாம் கஸ்டமரை புடிச்சு இழுக்கலாம், அதன் மூலமா எந்த அளவுக்கு நீங்க லாபம் பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ரஃபாவே உங்களுடைய மனசுக்குள்ளேயே ஏகப்பட்ட ஐடியாஸை வச்சிருப்பீங்க. அதை எல்லாத்தையுமே இந்த காலகட்டத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. உங்க தொழில் கட்டாயமா சிறப்பா நடக்குங்க. சகல பாக்கிய பிராப்தி ரஸ்து அப்படின்னு சொல்ற மாதிரி நிறைய பேர் இடம், மனை, நிலம், வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, இந்த மாதிரி எல்லா பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்க பெறுங்க. கூடவே தந்தையுடைய உடல் நலன்ல ஓரளவுக்கு முன்னேற்றம் கட்டாயமா இருக்கும். தேவைப்படும் மருந்து மாத்திரைகளை கரெக்டான நேரத்துக்கு வாங்கி கொடுங்க. தந்தை வழி சொந்தக்காரர்கள் மூலமா உங்களுக்கு நன்மை நடக்க ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. தந்தை வழி பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா இந்த காலகட்டம் தடைகள் அனைத்தையும் தாண்டி அடித்து நொறுக்கும் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏகப்பட்ட கஷ்டப்பட்டாச்சுங்க, போதுங்க. உங்களுடைய கண்ணீரை துடைக்க, கண்ணீரின் காரணம் கேட்க தெய்வமே உங்க வீட்டுக்கு வர போறாங்க. இந்த ஒரு வருஷம் புதிய அவதாரம் எடுத்து வரலாறு படைக்கும் நேரம் அப்படின்னு சொல்லாங்க. சிறு வண்டு கூட சீண்டி பார்த்த நேரம் கட்டாயம் மாறியே தீரும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. மல மலன்னு நிறைவடையுங்க. இதனால் வரை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்திச்சு வந்த சிக்கல்கள் எல்லாமே காணாம போகும். வாழ்க்கையே தலைகீழ புரட்டி போடுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல கடவுள் உங்களுடைய பக்கங்க. உண்மையாலுமே சொல்றாங்க, போன 5 வருஷமாவே ஏகப்பட்ட கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. உங்களுடைய கண்களில் வடியும் கண்ணீரை துடைக்கிறதுக்காக உங்களுடைய குல தெய்வமே அந்த கடவுளை இறங்கி உங்க வீட்டுக்கு வருவாங்க. ஏன்னா அது கேட்ட இடத்துலதான் இப்போ குரு பகவான் பக்காவா பொசிஷன் ஆகியிருக்காரு. கூடவே ராகு பகவான் பக்காவான இடத்துக்கு வந்துட்டாருங்க. அவருடைய பார்வையும் பயங்கரமா பிரம்மாண்டமா இருக்கு. உங்களுடைய வாழ்க்கைய வாழ விடாம தடுக்கிற எவனா இருந்தாலுமே சரி, அதகலப்படுத்துறதுக்காகவே குரு பகவான் வராருங்க. இந்த காலகட்டத்துல நல்லதை நல்லபடியா நடத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லாங்க. அந்த கடவுளை தரும் வரம் பக்கவா யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களை பிடித்து ஆட்டிய கஷ்ட காலங்கள்லாம் ஒழிஞ்சது, இனிமே வெற்றி தான். இந்த காலகட்டத்துல உங்களுடைய குல தெய்வ வழிபாடு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை பாசிட்டிவ் எனர்ஜி உங்களை சுத்தி புடிச்சு இழுக்க வைக்குங்க. அதிர்ஷ்டமோ அதிர்ஷ்டம் பின்னி பெடல் எடுக்கும் நேரம் அப்படின்னு சொல்ற மாதிரி இழந்த நிம்மதியை திரும்பி தேடி தருவதற்கான அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீச போதுங்க. இந்த குரு பகவானும் சரி, சனி பகவானும் சரி, ராகு பகவானும் சரி, உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி கொடுக்க போறாங்க. இது வரைக்கும் நீங்க எவ்வளவுதான் கஷ்டத்தை அனுபவிச்சிருந்தாலும் அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையுமே அடிச்சு துரத்தி துவம்சம் பண்ணி பட்டே கிளப்புறதுக்காக உங்களுடைய வாழ்க்கையையே தலைகீழாக புரட்டி போடும் அளவுக்கு ஏகப்பட்ட நிகழ்வுகள் நடக்குங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பல விஷயங்கள் கட்டாயம் நடந்தே தீரும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. ஏன்னா குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு முக்கியமான இடத்துல, உங்களுக்கு நல்லது செய்ய வேண்டிய இடத்துல எல்லாம் பக்காவா பதியறதால எந்த துறையில இருந்தாலுமே சரி அவங்களுக்கு கோட்டீஸ்வர யோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கு. உங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டிகளை, வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா, என்ன சொல்றீங்க கோட்டீஸ்வர யோகமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது கடவுள் படைத்த விதிங்க. என்னதான் நீங்க இந்த காலகட்டத்தில் கஷ்டப்பட்டாலும் கடைசியில இதுதான் நடக்கும். ஏன்னா போன 10 வருஷமா கஷ்டத்தை எல்லாத்தையும் பட்டு முடிச்சாச்சுங்க. கூடவே இந்த காலகட்டத்தில் குரு பகவான் அல்டிமேட் சப்போர்ட்டா இருக்காரு. ராகு கேது பயிற்சியை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா நம்மளுடைய சேனல் ஆல்ரெடி வீடியோ இருக்கு, அதை பாத்துக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க, பலன் அடைங்க. எல்லா விஷயத்திலுமேங்க, படிப்பா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், பண வருமானமா இருக்கட்டும், தொழில் லாபமா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், குழந்தையா இருக்கட்டும், சிறப்பான தரமான அதிரடி சரவெடி அப்படின்னு சொல்லாங்க. நீண்ட நாட்களாக வேலையே இல்ல, நல்ல வேலையே இல்ல அப்படின்னு கஷ்டப்பட்டு கொண்டிருந்த கும்பராசியினருக்கு இனிமே நீங்க இது நாள் வரைக்கும் எதிர்பார்த்த பல விஷயங்கள் அட்டகாசமா அற்புதமா நடக்க ஆரம்பிக்குங்க. எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், அக்டோபர் மாசம் இறுதியில ராகு பகவான் மற்றும் கேது பகவான்கள் Peyarchi ஆனாங்க. இவர்களுடைய தாக்கம் 2024 ஃபுல்லாவே இருக்கும். அது உங்களுடைய ராசிக்கு நல்லதாவே இருக்கும். சனி பகவானுடைய Peyarchi டிசம்பர் மாசம் 20ஆம் தேதி 2023 வருஷம் நடந்துச்சு. அதுவும் 2024 ஃபுல்லா உங்களுக்கு நல்ல பலன்களை வாரி வழங்கும். கூடவே குரு பகவானுடைய Peyarchi 2024 மே மாசம் நடக்க போதுங்க. அதுவும் உங்களுடைய ராசிக்கு அட்டகாசமா அற்புதமா இருக்க போது. எங்களுடைய astrology ரிசர்ச் சென்டர்ல இருந்து புத்தாண்டு Palangal கடந்த 40 வருஷமா புத்தக வடிவத்திலேயே கொடுத்திருக்கோம். என்னுடைய Palangal, என்னுடைய வாக்கு பலிக்கணும்னு மக்களின் மனதில் ஒரு புது உற்சாகத்தை பாய்ச்ச வேண்டும் என்பதற்காக நானே எப்பெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்குதோ அப்பெல்லாம் கடினமான விரதங்களா இருந்தா கூட அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேங்க. நீங்க எல்லாரும் நல்லா இருக்க போறீங்க, நல்லா இருந்தே ஆகணும். அதற்கு தேவையானதை நான் செய்வேன். ஏற்கனவே ராகு கேது பயிற்சி யாகம் செஞ்சோம். நிறைய பேர் இந்த இலவச யாகத்துல நேர்ல கலந்துகிட்டீங்க. இந்த முறை தமிழ் புத்தாண்டுக்கு 5 பேர் சேர்ந்து செய்ய போறோம். எனக்கு உங்களுடைய பெயர், நட்சத்திரம், ஒரு வரியில உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எனக்கு மெசேஜ் அனுப்புங்க வாட்ஸ்அப்ல. யாரும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணாதீங்க, அது எங்களுக்கு ட்ராக் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரிங்களா? கடந்த ஆண்டு பலன்கள் சொல்லும் போதே டிசம்பர் மாதம் சென்னையே மழை வெள்ளத்துல தத்தளிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்போம். பொதுவா இந்த உலகத்துல உக்ரைன் போர், இலங்கையின் பொருளாதார வீழ்ச்சி, சந்திராயன் வெற்றி, AI artificial intelligence மற்றும் அறிவியல் முன்னேற்றங்களை பத்தி நிறைய சொல்லி இருப்போம். அப்படியே நடந்தும் இருக்கு. அதனாலதான் இன்னைக்கும் எனக்கு இவ்வளவு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்க, ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் 5 வருஷத்துல பறக்கும் கார்களை பற்றியும் சொல்லி இருப்பேன். ரோபோக்கள் தான் மனிதர்களை டாமினேட் செய்யும் அப்படின்னு சொல்லி இருப்பேன். அதுவும் நடக்க ஆரம்பித்திருக்கு. இதே போலதான் 10 வருஷத்துக்கு முன்னாடியே புக்கு பிரிண்ட் பண்ணும் போதே ஆன்லைன் தான் உலகத்தை ஆளும், அத்தியாவசிய பொருட்கள் உங்க வீட்டுக்கே தேடி வரும் அப்படின்னு சொல்லியிருப்போம். 5 வருஷத்துக்கு முன்னாடியே சாப்பாடே உங்க வீட்டுக்கு தேடி வருங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். எல்லாமே நடந்துச்சு. இப்போ இந்த 2024 மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போகுதுங்க. இன்னும் கூட நீங்க ஆன்லைன்ல பிசினஸ் செய்யறத பத்தி தெரியாம இருந்தீங்க அப்படின்னாக்கா அதை தெரிஞ்சுக்கோங்க. நான் ஏற்கனவே சொல்லி இருக்கேன், ஆட்டு புழுகைய ஆன்லைன்ல வித்து ஆயிரக்கணக்கில் சம்பாதிச்சிருக்காங்க. தேங்காய் நாரை வித்து, வேப்பங்குச்சிய வித்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. ஆன்லைன்ல உங்களுடைய பிசினஸை கொண்டு போங்க, அதுதாங்க எதிர்காலம். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.